வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது தமிழகத்தில் உள்ள வானிலை அமைப்பை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். டிசம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை வானிலை அறிக்கை. தற்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த ஃபெங்கல் சைக்ளோனானது வலுவிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது அந்த பெங்களூருக்கும் அந்த மைசூருக்கும் இடப்பட்ட, அதாவது நம்ம தமிழகத்துக்கும் கர்நா கர்நாடகா இடப்பட்ட அந்த பகுதி பார்டர் இடப்பட்ட பகுதியில் வந்து நில நிலத்தில் வந்து நிலை கொண்டுள்ளது. இது இன்று மாலையிலிருந்து இரவுக்குள் அரபிக்கடல் செல்லும். அதன் காரணமாக மைசூர், பெங்களூர், அதே போல் நம்ம மேற்கு தொடர்ச்சி ஒட்டி உள்ள அந்த பகுதி சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நார்த்தன் கேரளா, அதாவது வடக்கு கேரளா, கோழிக்கோடு, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்களூர், அங்கெல்லாம் வந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த படத்தை பாருங்கள், இந்த சென்ட்ரல் பிளேசஸில் இப்போ இருக்குது. அதாவது இந்த பெங்களூர் இந்த ஒட்டி உள்ள பகுதியில் வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது. இது அதனால தான் சுற்றி பாருங்கள் எல்லாமே ஒரு ஒயிட்டாக இருக்க க்ளவுட்ஸு. அந்த இடம் ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த அந்த ஈரப்பதத்தை வந்து அந்த உள்பகுதியில் இருக்குது. அதாவது வட உள் மாவட்டங்கள், அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்ம கர்நாடகாவுக்கும் நம்ம தமிழகத்துக்கும் அந்த இடப்பட்ட அந்த பார்டர், அந்த இடத்துல வந்து நிலத்தில் வந்து நிலை கொண்டுள்ளது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அது இன்னும் சற்று நேரத்தில் எப்படி ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மேற்கு நோக்கி, அதாவது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து அது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அப்படியே இந்த அரபிக்கடலுக்கு அப்படியே இறங்கும். இந்த அரபிக்கடலில் வந்து அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ இறங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த கோயம்புத்தூர் ஒட்டி உள்ள அந்த பகுதியில் வந்து என்னாகும், மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி மழை இருக்கும், இன்றைக்கி நாளைக்கு இருக்கும். இது அரபிக்கடல் இறங்கினோடனே இது வரைக்கும் நமக்கு கிழக்கு காற்று இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா இப்போ சில தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மேற்குலேருந்து காற்று வந்துட்டு இருக்கு, தென்மேற்கு பருவமழை மாதிரி மேற்குலேருந்து காற்று வந்துட்டு இருக்கு. காரணம் இது வந்து பாருங்கள், எங்கிட்ட இந்த காற்றை பாருங்கள், இப்போ சென்டரில் இருக்கனால காற்று வந்து இங்கேருந்து ஈர்த்துட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல இருக்குது. அப்போ காற்று வந்து இப்படி இருந்து தான் போகுது. ஸோ இப்படி இருந்து வந்தால் தான் நமக்கு மழை இருக்கும். காற்று இந்த சைடு இருந்து எல்லா காற்றும் வரணும் அரபி வங்கக்கடல்லேருந்து. ஸோ இது இருக்கிறதுனால இந்த இந்த ஈரப்பதத்தை வந்து இந்த ஈரப்பதமான காற்றை, வறண்ட காற்றை வந்து ஸோ இப்படி ஈர்த்துட்டு இருக்கனால இப்போ மேற்குலேருந்து தென் மாவட்டம் முழுவதும் காற்று வருது. அதுமாதிரி சென்னையில் பாருங்கள், மேற்குலேருந்து காற்று வருது. ஸோ இந்த இடத்துல இருக்கனால இது அரபிக்கடல் இறங்குச்சு அப்படின்னா என்ன ஆகும், இந்த காற்று இந்த காற்று எல்லாமே பிரிஞ்சிடும். பிரிஞ்சு திருப்பி என்ன வங்கக்கடல் காற்று அது ஈர்க்க ஆரம்பிச்சிடும். ஆன்டி கிளாக் வைஸில் என்ன ஆகும், வங்கக்கடல் காற்றை ஈர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ கிழக்கு காற்று மறுபடியும் திரும்ப ஆரம்பிச்சிடும். அப்போ திருப்பி என்ன ஆகும், கடலோர பகுதியில் மழை தொடங்கும். ஸோ அப்படி தான் இப்போ இருக்க போது இது வந்து இன்று மாலையிலேருந்து இருக்குள்ள அரபிக்கடலில் இறங்கிரும். ஸோ இது அரபிக்கடல் இறங்கி வலுவிழந்துரும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வலுவிழந்து இது அப்படியே வலுவிழந்து இதாயிரும், மறைஞ்சிரும் அரபி அரபிக்கடலில். இப்போ திருப்பி எப்போ சார் மழை அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் வந்து ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகுது. அது வந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. காரணம் இஆர் வேவ், ராசி வேவ், ஆக்சுவலாக எம்ஜிஓ இல்லைனாலும் கடல் சார்ந்த நமக்கு அந்த அந்த அலைவுகள் இருக்கிறதன் காரணமாக ஒரு டிசம்பர் ஏழாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது நம்ம இந்தோனேசியா ஒட்டி தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாவதற்கு சாதக சூழ்நிலை இருக்குது. ஸோ அது நீங்கள் இப்போ இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். இங்கே ஒரு சுழற்சி ஒன்று ஃபார்ம் ஆகும். தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல ஒரு சுழற்சி ஒன்று ஃபார்ம் ஆகுதா? தெரியுதா உங்களுக்கு? இந்த படத்தை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு?
ஒரு சுழற்சி ஒன்று ஃபார்ம் ஆகுற மாதிரி சில பல மாடல்ஸ்லாம் காமிக்குது. ஸோ அது ஃபார்ம் ஆகும் கன்ஃபார்மாக. ஏன்னா டிசம்பர் மாதம்னாலுமே சொல்ல வேணும், பொதுவாக டிசம்பர் மாதம் எல்லாமே ஃபார்ம் ஆக தான் செய்யும். ஸோ டிசம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சி ஃபார்ம் ஆகுது. அது ஃபார்ம் ஆகி ஃபர்தராக வந்து அது இலங்கை நோக்கி நிச்சயமாக வரும். அது வந்து தென் தமிழகத்துக்கு தான் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது, நான் இப்போவே சொல்கிறேன். அது வந்து இப்போதைக்கு சூழ்நிலையில் தென் தமிழகத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஃபர்தராக இன்டென்ஸ் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா அந்த எஸ்எஸ்டி அப்படிங்கிறது நம்மளோட இந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் சொல்லணும், இந்த இந்தோனேசியாவிலேருந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. ஸோ எஸ்எஸ்டினால் தென் தமிழகத்துக்கு அதிக பல வாய்ப்பு இருப்பதான கண் சார்ந்த கண்கள் காண்பிக்கின்றன. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மிகவும் துல்லியமாக தெரிவிப்போம் அது என்ன மூமெண்ட்டு, ஃபர்தராக அது இன்டென்ஸ் ஆகுமா இல்லை வெறும் காற்றழுத்த தாழ்வு நிலையா. ஏன்னா இது வரைக்கும் அரபிக்கடலில் எந்த சிஸ்டமும் அது பிக் பண்ணலை. ஸோ கன்னியாகுமரியில் எந்த சிஸ்டமும் இது வரைக்கும் வரல, ஸ்ட்ராங் சிஸ்டம். ஸோ டிசம்பருங்கனால ஐடிசி ஜோன் தெரியும் உங்களுக்கு, மான்சூன் வந்து Indian drop tropical coverage zone அப்படிங்கிறது அந்த ஈக்குவேட்டரை ஒட்டி மான்சூன் என்னாங்க ஃபர்தராக கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ டிசம்பர் மாதம் வந்து சவுத் தமிழ்நாடு தான் ஃபேவரபிள். அது வந்து கிளைமேட் பாருங்க உங்களுக்கே தெரியும். சவுத் தமிழ்நாடு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது தென் தமிழ்நாடு வர்றதுக்கு. இருந்தாலும் தென் தமிழ்நாடு மன்னார் வளைகுடா வந்தால் கூட ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மறுபடியும் மழைக்கான வாய்ப்பு பிரகாசமாக தான் இருக்குது. ஏன்னா அது இலங்கை வழியாக மன்னார் வளைகுடா இருந்தால் தான் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மழை இருக்குமே. டேரெக்டாக காட் காற்றை வங்கக்கடல் காற்றை வந்து டேரெக்டாக உள்ளே புஷ் பண்ணிவிடும். ஸோ அது என்ன எப்படிங்கிறத நான் வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக துல்லியமாக தெரியிருக்கேன், சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இப்போ உள்ள அந்த சர்க்குலேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்னேன் அந்த பெங்களூர் கிட்ட அந்த இடத்துல இருக்கிறத காமிக்கிறேன். அந்த ஃபெங்கல் சைக்கிள்னு பாருங்கள். ஸோ அந்த இடத்துல பார்டரில் இருக்குது, அப்படியே வ அரபிக்கடலில் போய் இறங்கிரும். இதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லியிருக்கேன், நான் சொன்னேன்ல இப்போ அந்த டிசம்பர் ஏழாம் தேதி வந்து அந்த தாழ்நிலை உருவாகுன்னு. அது பாருங்கள், ஒரு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலாம் அந்த குளோபல் லாட்டிடியூடில் தான் வருது. பார்த்தா இலங்கைக்கு கீழே தான் அது இருக்குது. அப்போ இந்த மாதிரி இலங்கையை ஒட்டி தான் வர்றதுனால நல்லா கிழக்கு காற்று நல்லா புஷ் பண்ணி விடும். இந்த கடற்கரை காற்று எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா புஷ் பண்ணி விட்டு நம்ம தமிழகத்துக்கு முழுவதுமே நல்ல மழைக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஃபர்தராக என்ன அப்படின்னு தெரியாது. இப்போ இருக்க பொறுத்த வரைக்கும் எல்லா மாடலுமே பாருங்கள், எல்லாமே வந்து இலங்கையோட அந்த லோ லாட்டிடியூடில் தான் காமிக்கிறாங்க பாருங்கள். இது ஒரு ரெண்டாவது இந்த இடத்துல ஹை ப்ரெஷர் இருக்கிறனால அது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இலங்கையை ஒட்டி தான் அது வரும். அது தென் கடலோர பகுதியை நோக்கி தான் வரும். நிச்சயமாக கன்னியாகுமரி நோக்கி தான் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது அப்படியே டிசம்பர் ஏழாம் தேதியிலேருந்து ஃபார்ம் ஆகி அப்படியே எட்டாம் தேதி அப்புறம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வாக்கில் அப்படியே கன்னியாகுமரி கிட்ட அப்படியே ஸ்லோவாக ஃபார்ம் ஆகி அரபிக்கடல் போகும் நிச்சயமாக. அப்புறம் தான் எல்லா மாடலும் காமிச்சிட்டு இருக்குது. ஸோ அதான் காமிக்கிறேன், பார்த்தாலும் தெரியும் இந்த சர்க்குலேஷன் பாருங்கள். ஸோ பார்ப்போம், வரக்கூடிய நாட்களில் நம்ம அடுத்த என்னங்கிறத துல்லியமாக தெரிவிப்போம், சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மற்றொரு நாளில் சந்திப்போம்.